Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி vazhaithandu வச்சு ஒரு நல்ல சூப்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான சேம் டைம் மெடிசன் வேல்யூ உள்ள ஒரு சூப்பு இது. வாங்க இது எப்படி செஞ்சிடலான்னு பார்க்கலாம். அதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாழைத்தண்டை பிஞ்சு தண்டாக நீங்கள் வாங்கி நார் இல்லாமல் பொடிசாக கட் பண்ணி மோரில் ஊற போட்டு அப்போ தான் கருத்து போகாது. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிங்க. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அவ்வளோ அளவுக்கு எடுத்துக்கங்க. நான் ரெண்டு பேர் சூப் சாப்பிட்ற அளவுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு பாத்திரத்தில் அரை ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்குங்க. இது வெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ரெண்டு பட்டை ஒரு பிரிஞ்சி இலை போட்டு கொஞ்சம் அது ஃப்ளேவர் வர வரைக்கும் விட்டுட்டு அதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டை சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. அந்த பட்டரோடு சேர்ந்து அந்த ஃப்ளேவரோடு சேர்ந்து அது வதங்கட்டும். வதங்கினா வாசனையும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். அதனால் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அதை வந்து வதக்கி விட்டுக்கிட்டு வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் அதில் வந்து தண்ணி விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி. இந்த அளவுலாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் ரெண்டு பேருக்கு சூப்புக்கு உண்டானதை நான் அளவு சொல்லியிருக்கேன். இப்போது அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து ஒரு மூடி போட்டு அதை நல்லா வேக விட்டுடுங்க. அந்த ஃப்ளேவர்லேயே அது வந்து நல்லா வெந்துடும். வேகிறது வந்து நல்லா மசிச்சு விட்டு நல்லா நம்ம சாப்பிடும்போது நல்லா கரையிற தன்மையில் இருக்கணும். அந்த மாரி வேக விட்டுக்குங்க. வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் அதில் இருக்கிற அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் கூட எடுத்துடலாம். சாப்பிடும்போது அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி மசிய வேக விட்டுடுங்க. வேக விட்டதை நீங்கள் கொஞ்சம் கூட எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த நான் வந்து வேக வச்சதில் ஒரு டீஸ்பூன் பொடிச்ச சோம்பு, ஒரு டீஸ்பூன் பொடிச்ச ஜீரகம் நல்லா பொடிச்சு அதை சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்குனது, கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு புதினா இலை அதையும் அதில் கிள்ளி போட்டு திரும்பவும் இதை வந்து நம்ம மூடி போட்டு எல்லா ஃப்ளேவரும் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு இதை வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். நீங்கள் இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வாழைத்தண்டு எடுத்து ஆற வச்சு நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம் உங்களுக்கு வேணும்னா, நர நரன்னு. இப்போ இதெல்லாம் கொதித்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவை கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் அதை உள்ளே ஊற்றிடுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ரொம்ப சேர்த்துறாதீங்க, அப்புறம் அல்வா மாரி ஆகிடும். அந்த சூப்பு தன்மை வர்றதுக்காக வேண்டி அதை வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுறோம். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு வேணான்னா நீங்கள் வாழைத்தண்டையே கொஞ்சம் எடுத்து ஆற வச்சு அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தாளிக்கிற க கடாயில் வந்துட்டு அரை ஸ்பூன் அதேமாரி வெண்ணெய் சேர்த்து அதில் ஒரு பத்து பல்லு பொடியாக நறுக்கின பூண்டு சேர்த்துக்குங்க. இது வந்து நல்லா செவர அதில் வந்து வறுத்து எடுத்துக்குங்க.
இது வந்து நம்ம சூப்போட சே சூப்போட இது சேர்த்து சாப்பிடும்போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சூப்பை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அது மேலே வந்து நீங்கள் இந்த வறுத்த நல்ல செவர வறுத்த இந்த பூண்டை வந்து அது மேலே சேர்த்துக்குங்க. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இதை சேர்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போது இதை நம்ம சர்விங் பவுலுக்கு நீங்கள் சூப்பை மாற்றினதுக்கப்புறம் அது மேலே இந்த வறுத்த பூண்டை சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ பெப்பர் தேவையோ, கூட்டவோ குறைச்சவோ, அதிகம் வேணும்னா அதிகமாக பெப்பர் தூள் போட்டு சாப்பிட்டுக்கலாம். கோல்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. இல்லை கம்மியாக குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாரி பெப்பர் சேர்த்து மேலே மல்லி மேலே சேர்த்து இதை வந்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். மெடிசன் வேல்யூ உள்ளது. வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த சூப்பு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட உள்ளே இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான சூப்பும் கூட, ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது, ரொம்ப ஆரோக்கியமான சூப்பும் கூட இது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுகளை மட்டும் கரெக்டான அளவுகளில் நீங்கள் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.